ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, puththar அவர்கள் எல்லா துன்பத்துக்கும் ஆசைதான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அது உண்மையா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். துன்பம் அப்படிங்கிறது ஒரு மூணு வகையில் வரலாம். ஒன்று, பொருளாதார துன்பம். அதாவது பணம் பற்றாக்குறையால் போதுமான அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, பணம் இல்லை அப்படின்னா பொருளாதார துன்பம் அப்படிங்கிறது வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உறவு துன்பம். அதாவது உறவுகள் இழப்பு, இல்லை உறவுகளால் சிக்கல், இல்லை உறவுகள் புரிந்து கொள்வதில் ஏதாவது பிரச்சனை, கருத்து வேறுபாடு, இப்படின்னு இருக்கிற பிரச்சனைகளால் உறவு துன்பம் வரலாம். மூணாவது பார்த்திங்கன்னா உடல் ரீதியான துன்பம். அதாவது நோய்கள், ஆரோக்கியமற்ற நிலையில் நமக்கு ஒரு துன்பம் வரலாம். ஓகேங்களா? இந்த மூணு வகையில் தான் பெரும்பாலான துன்பங்கள் ஒரு மனிதனுக்கு வரும். இந்த மூணு விஷயங்கள்லுமே ஒரு மனுஷனுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் துன்பம் அப்படிங்கிறது பெருசாக சந்திக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக இந்த மூணு துன்பங்கள்லேயும் சிக்காமல் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், முடியாத விஷயம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் நாலாவதாக ஒரு துன்பம் ஒரு மனிதனுக்கு தெரியுது அப்படின்னா அது உழைப்பு. உழைக்கிறதே பெரும் துன்பம் அப்படின்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். உழைக்காமல் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற காலகட்டத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். உழைப்பே ஒரு துன்பம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் பெரும்பாலும் பெருகிக்கிட்டு இருக்கு. puththar பார்வையிலேருந்து எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு எந்த ஆசையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியாக போனால் கூட தினமும் மூணு வேளை சாப்பிட்ணுமில்ல, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வேளைனாலும் சாப்பிட்ணுமில்ல. சரி, அந்த சாப்பாடை கூட யாருக்கிட்டையாவது யாசகம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு போனால் கூட அந்த யாசகம் போடுறவங்க அதை கஷ்டப்பட்டு உழைச்சி தானே கொண்டு வந்துருக்கணும். அந்த உணவு தானாக வர்றதில்லை. அது ஒரு உழைப்பு இல்லாமல், கஷ்டப்படாமல், துன்பப்படாமல் ஒரு பொருளை நம்ம சேர்க்க முடியாதுல்ல, உழைச்சி தானே கொண்டு வர முடியும். அப்போது அந்த யாசகம் போடுறவரும் நானும் சன்னியாசியாக போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோ. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே எனக்கும் ஆசை இல்லை, எனக்கும் துன்பம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சன்னியாசியாக ஆகிட்டு யாருக்கிட்டையாவது யாசகம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சா யாசகம் போடுறதுக்கே ஆள் இருக்காத. ஏன்னா யாருமே எனக்கு துன்பம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் போயிட்டா அப்போ எப்படி உணவு கிடைக்கும்? சரி, ஓகே, இப்படி கூட சொல்லலாம். ஒரு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தால் ஒரு துன்பமும் இருக்காது. ஒரு அளவுக்கு மேலே ஆசைப்படும் போது, அதாவது விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வருமானம் எவ்வளவோ அதற்கு மேலே வாழணும்னு ஆசைப்படும் போது தான் இங்கே துன்பத்துக்கு ஆளாகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது, அதுவும் சொல்லலாம். ஆனால் குடும்பம் மலர வளர, குழந்தைகள் பெருக பெருக வரக்கூடிய வருமானம் போதுமானதாக இருக்கா? விலைவாசி நம்ம வருமானத்துக்குள்ளே அடக்குற அளவுக்கு இருக்கா? ஒரு சதவீதம் வருமானத்தை கொஞ்சம் அதிகமாக கிடைச்சா பத்து சதவீதம் விலைவாசி ஏறுது. அது பற்றாக்குறையினால தான் இப்போதைக்கு குடும்பத்தில் இருக்கிற ஆணும் பெண்ணுமே வேலைக்கு போகிறாங்க. அப்படி போயும் பத்தாத அளவுக்கு தான் விலைவாசி இருக்குது. இந்த காலத்தில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சு வாழ்வதே ஒரு போராட்டமாக தான் இருக்குது. அப்போது துன்பத்துக்கான காரணம் ஆசை அப்படிங்கிறத எதை எடுத்துக்கலாம்? தனக்குன்னு ஒரு மனைவி வேண்டாம், தனக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாம், தனக்குன்னு ஒரு குடும்பம் வேண்டாம், எதுவுமே இல்லைன்னா நமக்கு சுமைகள் இல்லை. இதுவே ஒரு ஆசை தான். தனக்கு மனைவி, குழந்தைகள், குடும்பம் வேணுங்கிறதே ஒரு ஆசை தான். இந்த ஆசை இல்லாமல் இருந்தாலே அதனுடைய சுமைகள் இல்லை, துன்பம் இல்லை, உறவு சிக்கல் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஒருவேளை puththar காலத்திலேயே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இருந்த மக்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருந்தா இந்த பூமியில் மனிதன் என்ற இனமே இருந்திருக்காது. இனப்பெருக்கம் அப்படிங்கிறது அது எல்லா இனத்துலேயும் நடக்கக்கூடியது தான், எல்லா உயிர்கள்லையும் இருக்கக்கூடிய விஷயந்தான், எல்லா ஜீவராசிகள்லேயும் இது இயல்பாக இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயந்தான். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதை துன்பமாகவும் நம்ம கன்சல்ட் பண்ணக்கூடாது. அதை தாண்டி நம்ம உடல் ரீதியாக ஆரோக்கியமற்ற நிலையில் ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது தவிர்க்க முடியாத விஷயம். ஏன்னா நம்ம உடல் வந்து ரத்தமும் சதையுமா இருக்கக்கூடியது. நம்ம உடலை வளர்க்குறதுக்கு வெளி உலகத்துலேருந்து தான் எல்லா விஷயமும் எடுத்துக்கிறோம். தண்ணியோ உணவோ காற்றோ இது எல்லாமே வெளி உலகத்துலேருந்து எடுத்துக்கிறோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கமாக உடலை பராமரிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு நம்ம ஆரோக்கியத்தை வளர்த்துக்க முடியும். வெளி உலகத்துலேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் சுத்தபத்தமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் மேன்மையாக வாழ முடியும். நோய் நொடி இல்லாமல் அந்த துன்பத்தையும் அனுபவிக்காமல் நிச்சயமாக இதில் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். சரி, அதை தாண்டி நம்ம உறவுகளில் சிக்கல், இதெல்லாம் ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இங்கே ஒவ்வொரு மனிதனுமே தனித்தனி எண்ணம் உள்ளவங்க, தனித்தனி மனமுடையவங்க, தனித்தனி குணமுடையவங்க. ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டாலே பெரும்பாலான உறவு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லா மனிதனும் மனிதனாக இருந்தாலும் சில நேரங்களில் பலருக்கு மிருக குணமாக இருக்குது. அந்த மாதிரியான மனிதர்களிடம் ஒரு சில உறவுகள் சிக்கிக்கும் போது அதில் அவங்க வாழ்க்கை ஒரு துன்பமாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான மனிதர்கள்கிட்ட சிக்கி துன்பப்படுறதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு சட்டம் எவ்வளவோ வழிவகை செஞ்சுருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு எந்த ஒரு விஷயம் தேவை அப்படின்னாலும் கஷ்டப்படாமல் எதுவாவது நம்ம கைக்கு வருமா? எந்த ஒரு பொருள் வேணும்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறிவு உழைப்பு இருக்கணும், இல்லை உடல் உழைப்பு இருக்கணும், அல்லது பணம் கொடுக்கணும். ஏதோ ஒரு விஷயம் அதற்கான விலையை கொடுக்காம எந்த ஒரு பொருளையும் நம்ம இந்த உலகத்தில் அடையவே முடியாது. ஓகேங்களா? அதற்கான கஷ்டம் கொஞ்சமாவது இருந்தே ஆகும். குறைஞ்சபட்சம் அறிவு உழைப்பாவது இருக்கணும். அப்படி இல்லைன்னா டைமாவது கொடுக்கணும், நேரமாவது கொடுக்கணும். என்னால் பணம் கொடுக்க முடியாது, அறிவு கொடுக்க முடியாது, உழைப்பு கொடுக்க முடியாது அப்படின்னா கூட நம்ம நேரத்தையாவது செலவு பண்ண வேண்டியது வரும். ஓகேங்களா? இப்படி ஏதோ ஒரு விலையை கொடுக்காம இந்த நம்ம இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளையுமே அடைய முடியாது. ஓகேங்களா? நேரம் கொடுக்கறதுனா இப்போ இந்த வீடியோவை இது வரைக்கும் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட உங்கள் நேரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க இல்லைங்களா? இதுதான். இது ஏதோ ஒன்று கொடுக்காம நம்ம ஏதோ ஒன்று அடையவே முடியாது. இந்த இயற்கை பிரபஞ்சம் அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் எந்த ஒரு விலையும் கொடுக்காம எதுவுமே நம்ம கைக்கு கிடைக்காது. ஒரு கஷ்டம் அப்படின்னு நம்ம எதை நினச்சாலும் அது நம்ம கைக்கு வர்றதே கஷ்டம்தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா கடவுளோட படைப்பில் இன்பமும் துன்பமும் இணைச்சே தான் படைக்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? இங்கே இன்பம்னு தனியாக அடையவும் முடியாது, துன்பமும் தனியாகவும் வராது. இன்பத்துக்கூடவே துன்பமும் வரும், துன்பத்துக்குள்ளே தான் இன்பமும் இருக்கும். இன்னும் ஆழமாக சொல்லப்போனால் எல்லா இன்பத்தையும் இறைவன் துன்பத்துக்குள்ளே தான் ஒளிச்சு வச்சிருக்கார். ஓகேங்களா? பூமியிலிருந்து ஒரு கிழங்க பிடுங்கி சாப்பிட்ணும் அப்படின்னாலும் அது சுத்தமாக வராது, மண்ணாக தான் வரும். அலசி தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? அந்த மண் துன்பமாக நினச்சா கிழங்கே சாப்பிட முடியாது. திருமணம் ஆயிடுச்சு, அந்த தம்பதியருக்கு ஒரு குழந்தை, அழகான குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சா அந்த குழந்தைய பெற்றெடுக்கும் போது அந்த தாய்க்கு துன்பமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும், வலியாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். அதையெல்லாம் பார்த்தா அவங்க ஒரு அழகான குழந்தைய பெற்றுக்க முடியாது, வளர்க்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு வாரிசு இருக்காது, அடுத்த சந்ததி இருக்காது. கடவுள் இப்படி தாங்க துன்பத்துக்குள்ளே தாங்க இன்பத்தை வச்சிருக்காரு. துன்பத்தை ஃபேஸ் பண்ண பயந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த இன்பத்தை அனுபவிக்கவே முடியாது. இன்னும் நீங்கள் இந்த உலகத்தை நல்லா உத்து பாருங்கள். இந்த விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வைரம், வெள்ளி, பல உலோகங்கள், எரிபொருட்கள், நிலக்கரி, எண்ணெய் பொருட்கள், இதுமாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் தான் இருக்குது. அதை கஷ்டப்பட்டு தோண்டி தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பூமிக்கு அடியில் கொண்டு போய் வச்சிருக்காரு இறைவன். அப்போ பாருங்க, மனுஷன் சோம்பேறியாக இருந்து எதையுமே அனுபவிக்கக்கூடாது. அவனுக்கு எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் அதுக்கான உழைப்பை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டே தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அவர் படைத்த எந்த ஒரு பொருளுக்குமே காசு கிடையாது, ஃப்ரீயாக தான் நம்ம அனுபவிக்கிறோம். உண்மையிலேயே அப்போ நம்ம எதுக்கு தான் காசு தரோம்னு நினைக்கிறீங்க? அந்த உழைப்புக்கு தான் காசு தரோம். அந்த பொருளை உற்பத்தி பண்ணி நம்ம கைக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க இல்லைங்களா, அந்த உழைப்புக்கு மட்டும்தான் நம்ம காசு தரோம். இந்த பூலோகத்தில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம காசு கொடுக்கறது கிடையாது, அது ஃப்ரீ தான். ஆனால் இதை ஒரு சிலர் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உழைப்பு மூலியமாக தான் பொருளாதாரத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் நம்ம ஒரு ஆள் உழைச்சா நமக்கு போதுமானதாக இருக்காது. நமக்கு கீழே ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், ஐம்பது பேர், நூறு பேருன்னு உழைக்க வைப்போம். அதுக்கான கூலியை கொடுப்போம். நம்ம உழைப்பை பல பேரை வச்சு பெருக்கி அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை அவங்க சொகுசான வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறாங்க. அது அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்த தலைமுறையாக வர்றவங்க பெருசாக உழைக்கிறதில்ல, அதை அனுபவிக்கிறதே அவங்க வாழ்க்கை சுகபோகமாக இருக்குது. இதை அன்றாடம் உழைச்சி வருமானம் பார்த்து சம்பாரித்து வாழ்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கை துன்பமாக இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வை பார்க்கும்போது தான், இந்த கம்பாரிசனை பார்க்கும்போது தான் கஷ்டப்படுற மனிதர்களுக்கு எல்லாம் அவங்க வாழ்க்கை துன்பமாக தெரியுது. பெரும்பாலான துன்பம் இந்த கம்பாரிசனில் தான் தொடங்குது. ஓகேங்களா? பல பேருக்கு அப்படி இல்லையே, இந்த மாதிரி இல்லையே, அவங்கள போல் இல்லையே, அவங்கள மாதிரி எனக்கு இல்லையே இப்படிங்கிற ஒரு கம்பாரிசன்லேயே அவங்க துன்ப வாழ்க்கைக்கு ஆட்டோமேட்டிக்காக தள்ளப்படுறாங்க. கம்பாரிசன் பண்ணலாம், அது நம்மளை உயர்த்துறதுக்கு பண்ணலாம், நம்ம முன்னேற்றுறதுக்கு பண்ணலாம். அவங்கள மாதிரி வளரணும், முன்னேறணும், உழைக்கணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக கம்பாரிசன் வைக்கலாம். ஆனால் அது இல்லையேன்ற வருத்தம் வேதனைக்கு அந்த கம்பாரிசன் கொண்டு வந்துச்சுன்னா நிச்சயமாக அது நமக்கு துன்பத்தை தான் தரும். சரி, ஓகே. உண்மையிலேயே நம்ம ஆசைப்படுறதுல துன்பம் இருக்கா? அதில் ஒரு துன்பமும் கிடையாது. எதை ஒன்றாலும் ஆசைப்படலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு துன்பமும் கிடையாது. ஆனால் நம்ம எதை ஆசைப்படுறோமோ அது அடையிறதுக்கான விலையை நம்ம கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்கணும், உழைப்பை கொடுக்கணும். உழைப்பை நம்ம துன்பம்னு நினச்சா நிச்சயமாக வாழ்க்கை துன்பம்தான். நமக்கு எந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாலும் அதுக்கான உழைப்பை கொடுக்கணும். நம்ம எதை ஆசைப்பட்டாலும் அதில் வெறும் இன்பம் மட்டுமே வரணும்னு எதிர்பார்த்தோம்னா நிச்சயமாக அது கிடைக்காது. கூடவே துன்பமும் இருக்கும். அதை எதிர்பார்க்கணும், அதை ஏற்றுக்கணும். நம்ம இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா கூடவே துன்பம்னு ஒன்று இருக்கும், அது கஷ்டமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசார ஏற்றுக்கிட்டாதான் அந்த துன்பத்தை கூட மறந்து அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும். இந்த இன்பம் துன்பத்தில் எயிட்டி டுவெண்ட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சில விஷயங்களுக்கு இருபது சதவீதம் துன்பம் இருந்தால் எண்பது சதவீதம் இன்பம் இருக்கும். சில விஷயங்களில் நம்ம எண்பது சதவீதம் துன்பம் இருந்தால் இருபது சதவீதம் இன்பம் இருக்கும். இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்பம் இல்லாமல் துன்பம் இருக்காது, துன்பம் இல்லாமல் இன்பம் இருக்காது. துன்பத்துக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்னதாக இன்பம் இருக்கும். அதை பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த துன்பம் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் துன்பத்துக்குள்ளே தாங்க இன்பமே இறைவன் ஒளிச்சு வச்சிருக்காரு. இன்ப புதையிலேயே துன்பத்துக்குள்ளே தான் வச்சிருக்காரு. அதை நீங்கள் எதிர்கொள்ள துணிச்சலாக தைரியமாக எந்த மாதிரியான துன்பம் வந்தாலும் அதுக்குள்ளே இறைவன் என்ன இன்பம் வச்சிருக்காரு, நான் பார்க்காம விட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மன உறுதியோடு உழைக்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் துன்பம்ங்கிறதே எதுவுமே கிடையாது. எல்லாமே இன்பம்தான். துன்பம்னா எதுங்க துன்பம்? நம்ம மனது தாங்க துன்பம். நம்ம மனம் பலவீனமாக இருந்தால் எல்லாமே துன்பமாக தாங்க நமக்கு காட்டும். நம்ம மனசை பலமாக வச்சுக்குங்க, பலவீனத்தை அடித்து விரட்டுங்க. நிச்சயமாக உங்கள் தைரியம்தான் எல்லா துன்பத்தையும் அடித்து விரட்டி உங்களுக்கு இன்பமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தரும். இந்த உலகத்தில் உயிர் தோன்றின காலத்தில் இருந்து இன்ன வரைக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. எத்தனையோ உயிரினங்கள் இந்த உலகத்தில் தோன்றியிருக்கு, மறைஞ்சிருக்கு, வாழ்ந்திருக்கு, செத்துருக்கு, அழிஞ்சிருக்கு, காணாமல் போயிருக்கு, பல உயிரினங்கள் உயிர்ப்பித்து வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு தத்துவம் சொல்கிறாங்க, தகுதி உள்ளவையே தப்பி பிழைக்கும் அப்படின்னு. ஓகேங்களா? அந்த தகுதி தைரியம் மட்டும்தாங்க. தைரியம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இங்கே துன்பத்துக்கே இங்கே வேலை கிடையாதுங்க. அப்போ இங்கே துன்பத்துக்கு ஆசை காரணம் இல்லை, தைரியமற்ற ஒரு பலவீனமான ஒரு மனது தான் காரணம். ஓகேங்களா? வாழ்க்கையில் எல்லாருக்குமே போர் குணம்னு வந்துட்டால் துன்பமெல்லாம் தெரிச்சு ஓடிடும். போர் குணமாக தைரியமாக தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணி எப்பவுமே உங்கள் சிந்தனையில் ஒரு ஃபயராக இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் துன்பம்ங்கிறதே வராது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.